இந்த உலகத்தில் எல்லோரும் பிறந்தோம், உண்மை. ஆனால் விஞ்ஞானம் என்ன தெரியுமா சொல்கிறது? பிறந்த நிமிடத்தில் இருந்து, பிறந்த இல்லை நிமிடம் கூட இல்லை, பிறந்த நொடியில் இருந்து எல்லோரும் மரணத்தை நோக்கி தான் போகிறோம். உண்டா இல்லையா? எல்லாரும் மரணத்திற்கான வரிசையில் நிற்கிறோம். யார் முன்னால யார் பின்னாலன்னு தான் தெரியாது. ஆனால் எல்லாரும் வரிசையில் நிற்கிறோம். ஒரு நொடி நேரத்திற்குள் இந்த உலகத்தில் 4 குழந்தைகள் பிறக்கிறது. ஒரு நொடி தான். தம்பி பேசி முடிச்சதுக்குள்ள எத்தனை பிறந்திருக்குன்னு பாருங்க. நான் பேசி முடிக்கிறதுக்குள்ள எத்தனை பிறக்கும்னு பாருங்க. ஒரு நொடியில் இந்த உலகத்தில் 4 குழந்தைகள் பிறக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் இந்த உலகத்தில் அதே ஒரு நொடியில் 2 குழந்தைகள் அல்லது இருவர் இறந்து போகிறார்கள். 4 பேர் இந்த உலகத்திற்கு வந்தால் இந்த உலகம் 2 பேரை வெளியே அனுப்பி வைக்கிறது. கண்ணதாசன் சினிமாவுக்கு எழுதினார், வாழ்க்கை என்பது வியாபாரம், அது ஜனனம் என்பது வரவாகும், மரணம் என்பது செலவாகும். முடிஞ்சது, அவ்வளவுதான். வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் யோசிச்சு பாருங்க. தாத்தம் போயிட்டான் முப்பாட்டம் போயிட்டான்னு வருத்தப்படாதீங்க, போயிட்டாங்க. அதனால தான் இடம். நம்மளும் ஒரு காலத்தில் போய் இந்த நாற்காலியை காலி பண்ணி கொடுத்தா தான் அடுத்து வர்றவன் உட்காருவான். நம்ம காலி பண்ணி கொடுத்தே தான் ஆகணும். திருமறையான திருக்குரானில் ஒரு வசனம் உண்டு, ரொம்ப அழகான வசனம். எந்த பாதுகாப்பான கோட்டைக்குள் போய் நீங்கள் ஒளிந்து கொண்டாலும், எந்த பாதுகாப்பான கோட்டைக்குள் போய் நீங்கள் ஒளிந்து கொண்டாலும் மரணம் உங்களை தேடி கண்டுபிடித்து விடும். ஒரு நொடி பிந்தாது, ஒரு நொடி முந்தாது. ஒரு நொடி பிந்தாது, ஒரு நொடி முந்தாது. இந்த உடம்பு அழிவதற்கானதுதான். இந்த உடம்பு ஒரு தாயின் கருவறையில இருந்து வந்தது மட்டுமில்லை, மண்ணிலே இருந்து வந்தது. மண்ணிலே இந்த உடம்பிலே இருக்க பொருட்கள் எல்லாமே மண்ணில் இருந்து வந்தது. தகப்பனின் உயிர் சத்து என்பது திரவம் தானே, தண்ணீர் தானே. தாயின் வயிற்றில் இருந்தது பனிக்குடம் என்பது தண்ணீர் தானே, தண்ணீரின் மாறிய வடிவம் தானே. இந்த மண்ணிலே இருந்துதான் வந்தோம், இந்த மண்ணுக்குத்தான் போகிறோம். இந்த மண் சாதாரணமானதில்லை நண்பர்களே. இந்த உலகத்தில் இருக்கிற 450 கோடி மக்களுக்கும் இந்த மண் தான் உணவு போடுகிறது.
நீங்கள் சாப்பிடுகிற எந்த பொருளை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த பொருளை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். நான் பால் சாப்பிடுகிறேன், பால் மாடு கொடுக்கிறது. மாடு பால் கொடுப்பதற்கு எது காரணமாக இருக்கிறது? புல் காரணமாக இருக்கிறது. புல் எங்கே இருந்து வருகிறது? மண்ணில் இருந்து வருகிறது. இந்த மண்ணிலே இருந்து வருகிற பொருளைத்தான், இந்த மண் தருகிற பொருளைத்தான் நாம் சாப்பிடுகிறோம். ஒட்டுமொத்த உலகத்தின் பசியையும் இந்த மண் தான் தீர்த்து வைக்கிறது. எல்லா உயிரும் இன்பம் எய்துக, எல்லா உடலும் நோய் தீர்க, எல்லா உணர்வும் ஒன்றாதல் உணர்க. நிறைந்த அவைக்கு தலை தாழ்ந்த பணிவான வணக்கம். நண்பர்களே, எங்கள் இருவர் சார்பிலும் நான் முதலில் நன்றி உரை சொல்லிவிடுகிறேன். வழக்கமாக நன்றி உரை எப்போது சொல்வார்கள்? கூட்டத்தின் இறுதியில் நன்றி உரை சொல்வார்கள். கூட்டத்தின் இறுதியில் நன்றி உரை சொல்லும்போது கூட்டத்தில் எத்தனை பேர் இருப்பார்கள்? நிறைய பேர் இருக்க மாட்டார்கள். எல்லா கூட்டங்களிலும் நன்றி உரையை கடைசியில் சொல்ல, கூட்டத்தில் யாருமே இல்லாமல் இருக்க பல விஷயங்களில் தமிழர்கள் கொஞ்சம் நன்றி உணர்ச்சி இல்லாமல் இருப்பதற்கு அது கூட காரணமாக இருக்கலாம். எனவே முதலிலேயே நன்றி உரை சொல்லிவிடுகிறேன். ஒரு புத்தக திருவிழாவை நடத்துவதற்காக தமிழக அரசுக்கும் இதை இவ்வளவு விரிவாக, ஆழமாக, நேர்த்தியாக திட்டமிட்ட மாண்பமைந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அனைத்து அரசுத்துறை அதிகாரிகளுக்கும் பெருமக்களுக்கும் என் நெஞ்சம் நார்ந்த நெஞ்சம் நிறைந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் 40 ஆண்டுகளுக்கு முன்பு, 50 ஆண்டுகளுக்கு முன்பு, ஏன் 30 ஆண்டுகளுக்கு முன்பு கூட ஒரு புத்தகம் வேண்டுமென்றால் அதற்காக நாட்கணக்கில், மணிக்கணக்கில், வாரக்கணக்கில் அலைந்த தலைமுறையைச் சேர்ந்தவர்கள் நாங்கள். 10 பேருக்கு ஒரு புத்தகம் கிடைக்கும். அந்த ஒரு புத்தகத்தை வைத்துக்கொண்டு 10 பேர் படித்திருக்கிறோம். புத்தகங்கள் கிடைக்காது. புத்தகங்களை தேடி அலைந்த ஒரு தலைமுறைக்குத்தான் இப்படி செல்வம் போல் புத்தகங்களை குவித்து வைத்திருக்கிற அழகை பார்த்து கொண்டாடத் தெரியும்.
நானெல்லாம் இந்த மேடையை அளவு தான் நான் பிறந்த வீடு. 400 சதுர அடிக்கும் குறைவான ஒரு சிறிய வீடு நான் பிறந்த வீடு. ஆனால் அந்த வீட்டில் 13 பேர் குடியிருந்தோம். அது ஒரு காலம். வீடு சிறியதாக இருந்தது, மனிதர்களின் உள்ளங்கள் பெரியதாக இருந்தது. இப்போது வீடு பெரியதாகிவிட்டது, மனிதர்களின் உள்ளங்கள் சிறியதாகிவிட்டது. 13 பேர் வாழ்ந்த அந்த வீட்டில் புரண்டு படுப்பதற்கு கூட இடம் இருந்ததில்லை. விருந்தாளிகள் வந்தால், விருந்தாளிகள் வீட்டிற்கு வந்து விட்டால் வழக்கமான பாயும் தலகாணியும் போர்வையும் பறி போய்விடும். அது விருந்தாளிக்கு போயிடும். ஆமாம், எங்களை எல்லாம் தூக்கி வாசலில் போட்டுருவாங்க. அப்போ வாசலில் படுத்துக் கொள்வதற்கு விரித்துக் கொள்வதற்கு போர்வை இருக்காது, தலகாணி இருக்காது. ஆனால் என்ன கொடுப்பார்கள் தெரியுமா? அம்மா முதல் நாள் தான் அவிழ்த்து கழற்றி போட்ட புடவையை கொண்டு வந்து கொடுப்பாள். அம்மா அவிழ்த்து போட்ட வேர்வையும் அம்மாவின் வேர்வையும் அம்மாவின் வாசனையும் கலந்த புடவையில் படுத்த குழந்தை இந்த உலகத்தில் இல்லாமல் இருக்காது. நான் உலகின் 19 நாடுகளுக்கு போயிருக்கிறேன். விலையுயர்ந்த விடுதிகளில் தங்கியிருக்கிறேன். ஆனால் அம்மாவின் வேர்வையும் ஈரமும் மணமும் மிக்க ஒரு புடவையை விட விலையுயர்ந்த ஒரு படுக்கையை என் வாழ்நாளில் இன்றைக்கு வரை நான் பார்க்கவில்லை. அந்த புடவையை தூக்கி போடுகிற போதே, அதை படுத்துக்கொள்வதற்காக தருகிற போதே, அம்மா கூடுதலாக படுக்கிற வரை படிப்பதற்கு ஒரு புத்தகம் கொடுத்திருக்கிறாள். அதுதான் பாரதி கிருஷ்ணகுமாரை இந்த இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. மதுரை நான் பிறந்து வளர்ந்த ஊர். நான் இங்கிருக்கிற பெரியோர்களுக்கு, நண்பர்களுக்கு, பெற்றோர்களுக்கு தனிப்பட்ட முறையில் சொல்லுகிறேன். கோவில்களுக்கும் திருவிழாக்களுக்கும் விடுதிகளுக்கும் ஹோட்டல்களுக்கும் துணிக்கடைகளுக்கும் குழந்தைகளை அழைத்து கொண்டு போவதுதான் சிறப்பு என்று நீங்கள் நினைத்தால், உங்களிடம் இருக்கிற பணத்தை, பொருளாதாரத்தை, செல்வத்தை குழந்தைகளுக்கு உணர்த்தத்தான் அது பயன்படுமே தவிர குழந்தையை மேன்மைப்படுத்துவதற்கு அது பயன்படாது. மதுரையில் எந்த இலக்கிய கூட்டம் நடந்தாலும் எங்கே நடந்தாலும் அந்த கூட்டத்திற்கு அம்மா என்னை அழைத்து கொண்டு போவார். நான் சொன்னால் அந்த பட்டியலே ஒரு 15-20 நிமிடம் ஓடிவிடும்.
எழிலுரை மன்னன் என்று போற்றப்பட்ட லால்குடி புலவர்கீரனிலே இருந்து, மகா சன்னிதானம் குன்றக்குடி அடிகளாரிலிருந்து, ஆக்கி பரந்தாமனாரிலிருந்து, ஆசா ஞான சம்பந்தன் தொடங்கி மூமு இஸ்மாயில் வரை தமிழ்நாட்டின் அறிவுலகத்தின் எல்லா மேதைகளும் இசைக்கலைஞர்களும் பாடிய பேசிய அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் நான் அம்மாவோடு போயிருக்கிறேன். என் 16 வயது 20 வயது வரையில் இதுபோல் நாற்காலிகள் அல்ல அந்த காலத்தில். இதுபோல் தலைக்கு மேலே விசிறி எல்லாம் இருக்காது. இவ்வளவு சௌரியமெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லை. ஆமாம், சுடுகிற தார் ரோட்டில் தரையில் அமர்ந்துதான் கேட்போம். நான் இன்னும் வெட்கமில்லாமல் சொல்கிறேன், 8 மணி நேரம் தார் ரோட்டில் அமர்ந்து ஒரு சிந்தனை பட்டிமண்டபத்தை கேட்டுவிட்டு போனால் மறுநாள் காலையில் சிறுநீர் கழிப்பதற்கு சிரமமாக இருக்கிற அளவுக்கு வெப்பம் தகிக்கிற தார் ரோட்டில் அமர்ந்து என் 20 வயது வரையில் தமிழ்நாட்டில் எல்லா அறிஞர்களும் பேசியதை தரையில் அமர்ந்து கேட்டேன். 20 வயதிற்கு பிறகு அந்த மேடையில் நானே அவர்களோடு சேர்ந்து பேச ஆரம்பித்தேன். இன்னொன்றும் நடந்தது. KP Sundarambal பாடி முடித்ததும், மதுரை மணி ஐயர் பாடி முடித்ததும், சோமு பாடி முடித்ததும், ஜெயகாந்தன் பேசி முடித்ததும், கண்ணதாசன் பேசி முடித்ததும், தீபம் பார்த்தசாரதி பேசி முடித்ததும், சம்பத் பேசி முடித்ததும் அம்மா சொல்வாள், ஓடு ஓடு, அவர்கள் கார் ஏறி போவதற்கு முன்பாக ஓடி போய் அவர் கால்களிலே விழுந்து வணங்கு. தமிழையும் மொழியையும் இசையையும் கலையையும் போற்றும் அந்த மேதைகளின் கால்களை தொட்டு வணங்கு. எங்க அம்மா இன்னொரு வார்த்தையை சொல்லும், மகனே, சம்பிரதாயமாக வெறுமனே குனிந்து விடாதே, சம்பிரதாயமாக வெறுமனே குனிந்து நிமிர்ந்து விடாதே, குனிந்து அவர்களது கால்களை தேடி அவர்களது கட்டை விரல்களை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டு வா மகனே என்று என்னை அனுப்பியிருக்கிறாள். பெரியோர்களே, நண்பர்களே, உங்களுக்கு சொல்கிறேன், நான் தொட்டு வணங்காத கால்களே தமிழ்நாட்டில் கிடையாது. ஆனால் அதன் பலன் என்ன தெரியுமா? அப்படி அறிவிற் சிறந்த மேதைகளின் கால்களில் விழுந்து வணங்கியதால் அதற்கு பழக்கப்படுத்தப்பட்ட இந்த குழந்தை இன்றைக்கு யார் காலிலும் விழாத ஒரு கம்பீரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை மறக்காதீர்கள். நான் இதை வேறு எதற்காகவும் சொல்லவில்லை. குழந்தைகளை அழைத்துக் கொண்டு வராமல் ஏன் வந்தீர்கள் என்று கேட்பதற்காக சொல்கிறேன். குழந்தைகளை எப்படி நீங்கள் ஆற்றுப்படுத்துவீர்கள்? பள்ளிக்கூடத்திலே கொண்டு போய் குழந்தையை சேர்க்கிற போது பெற்றோர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் வீட்டில் பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க ஹெட்மாஸ்டர் சொல்லுவாங்களா இல்லையா?
பள்ளிக்கூடத்தை கொண்டாந்து சேர்க்கும் போது சொல்லுவாங்க, இந்த நண்பர் உமாசங்கர் இருக்கிறார், இங்கே ஊர்லேயே பள்ளிக்கூடம் நடத்துகிறார், நான் பள்ளிக்கூடத்திற்கு போயிருக்கிறேன். நம்ம கொண்டு போய் பள்ளிக்கூடத்தை சேர்க்கும் போது சொல்லுவோம், என்ன சொல்லுவோம்? நாங்கள் வீட்டில் பார்த்துக்கிற மாதிரி பிள்ளையை பார்த்துக்கங்க. அப்படி கேட்பதற்கு நமக்கு உரிமை உண்டா? உண்டு. அப்படி சொல்வதற்கு நமக்கு உரிமை உண்டா? உண்டு. ஆனால் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பள்ளிக்கூடத்தில் வீடு போல பார்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்பதற்கு உரிமை உண்டு, அப்படி சொல்வதற்கு நமக்கு உரிமை உண்டு. ஆனால் பள்ளிக்கூடம் வீடு போல இருந்தால் மட்டும் குழந்தை சிறப்புற மாட்டான். வீடு பள்ளிக்கூடம் போல இருக்க வேண்டும். வீட்டில் ஒரு சிறிய நூலகம் இருக்க வேண்டும். நீங்கள் படிக்காமல் குழந்தைகளை படி படி என்று சொல்லக்கூடாது. நான் இன்னும் கூட உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லித் தருகிறேன். நீங்கள் படிப்பது மாதிரி பாவலா செய்தால் கூட போதும், நீங்கள் படிப்பது மாதிரி நடித்தால் கூட போதும், குழந்தை படிக்க ஆரம்பித்து விடும். நீங்கள் தலைகீழாக புத்தகத்தை வைத்துக் கொண்டாவது படிப்பது மாதிரி பாவலா செய்து கொண்டு படிக்க சொன்னால் குழந்தை படிக்கும். நீங்கள் தொலைக்காட்சி பார்த்து கொண்டு, நீங்கள் அலைபேசியில் பேசிக்கொண்டே குழந்தையை படிக்குமாறு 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 படிடா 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 அப்படின்னு எத்தனை விதையேற்ற இறக்கமாக நீங்கள் சொன்னாலும் நீங்கள் விரும்புகிற ஒரு மாற்றத்தை குழந்தையிடம் கொண்டு வர முடியாது. எனக்கு இன்றைக்கு தலைப்பு, நான் தேர்ந்தெடுத்த தலைப்பு, உடம்பொடு உயிருடை நட்பு. இந்த உலகத்தில் எல்லோரும் பிறந்தோம், உண்மை. ஆனால் விஞ்ஞானம் என்ன தெரியுமா சொல்கிறது? பிறந்த நிமிடத்தில் இருந்து, பிறந்த இல்லை நிமிடம் கூட இல்லை, பிறந்த நொடியில் இருந்து எல்லோரும் மரணத்தை நோக்கித்தான் போகிறோம். உண்டா இல்லையா? எல்லாரும் மரணத்திற்கான வரிசையில் நிற்கிறோம். யார் முன்னால யார் பின்னாலன்னு தான் தெரியாது. ஆனால் எல்லாரும் வரிசையில் நிற்கிறோம். ஒரு நொடி நேரத்திற்குள் இந்த உலகத்தில் 4 குழந்தைகள் பிறக்கிறது. ஒரு நொடி தான். தம்பி பேசி முடிச்சதுக்குள்ள எத்தனை பிறந்திருக்குன்னு பாருங்க, நான் பேசி முடிக்கிறதுக்குள்ள எத்தனை பிறக்கும்னு பாருங்க. ஒரு நொடியில் இந்த உலகத்தில் 4 குழந்தைகள் பிறக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் இந்த உலகத்தில் அதே ஒரு நொடியில் 2 குழந்தைகள் அல்லது இருவர் இறந்து போகிறார்கள். 4 பேர் இந்த உலகத்திற்கு வந்தால் இந்த உலகம் 2 பேரை வெளியே அனுப்பி வைக்கிறது. கண்ணதாசன் சினிமாவுக்கு எழுதினார், வாழ்க்கை என்பது வியாபாரம், அது ஜனனம் என்பது வரவாகும், மரணம் என்பது செலவாகும். முடிஞ்சது, அவ்வளவுதான். வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் யோசிச்சு பாருங்க. தாத்தம் போயிட்டான், முப்பாட்டம் போயிட்டான்னு வருத்தப்படாதீங்க, போயிட்டாங்க. அதனால தான் இடம். நம்மளும் ஒரு காலத்தில் போய் இந்த நாற்காலியை காலி பண்ணி கொடுத்தா தான் அடுத்து வர்றவன் உட்காருவான். நம்ம காலி பண்ணி கொடுத்தே தான் ஆகணும். திருமறையான திருக்குரானில் ஒரு வசனம் உண்டு, ரொம்ப அழகான வசனம். எந்த பாதுகாப்பான கோட்டைக்குள் போய் நீங்கள் ஒளிந்து கொண்டாலும், எந்த பாதுகாப்பான கோட்டைக்குள் போய் நீங்கள் ஒளிந்து கொண்டாலும் மரணம் உங்களை தேடி கண்டுபிடித்து விடும். ஒரு நொடி பிந்தாது, ஒரு நொடி முந்தாது. ஒரு நொடி பிந்தாது, ஒரு நொடி முந்தாது. இந்த உடம்பு அழிவதற்கானதுதான். இந்த உடம்பு ஒரு தாயின் கருவறையில இருந்து வந்தது மட்டுமில்லை, மண்ணிலே இருந்து வந்தது. மண்ணிலே இந்த உடம்பிலே இருக்க பொருட்கள் எல்லாமே மண்ணில் இருந்து வந்தது. தகப்பனின் உயிர் சத்து என்பது திரவம் தானே, தண்ணீர் தானே. தாயின் வயிற்றில் இருந்தது பனிக்குடம் என்பது தண்ணீர் தானே, தண்ணீரின் மாறிய வடிவம் தானே. இந்த மண்ணிலே இருந்துதான் வந்தோம், இந்த மண்ணுக்குத்தான் போகிறோம். இந்த மண் சாதாரணமானதில்லை நண்பர்களே. இந்த உலகத்தில் இருக்கிற 450 கோடி மக்களுக்கும் இந்த மண் தான் உணவு போடுகிறது. நீங்கள் சாப்பிடுகிற எந்த பொருளை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த பொருளை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். நான் பால் சாப்பிடுகிறேன், பால் மாடு கொடுக்கிறது. மாடு பால் கொடுப்பதற்கு எது காரணமாக இருக்கிறது? புல் காரணமாக இருக்கிறது. புல் எங்கே இருந்து வருகிறது? மண்ணில் இருந்து வருகிறது. இந்த மண்ணிலே இருந்து வருகிற பொருளைத்தான், இந்த மண் தருகிற பொருளைத்தான் நாம் சாப்பிடுகிறோம். ஒட்டுமொத்த உலகத்தின் பசியையும் இந்த மண் தான் தீர்த்து வைக்கிறது. ஒன்றை யோசித்து பார்த்தீர்களா? 450 கோடி மக்களின் பசியையும் தீர்க்கிற மண்ணுக்கு பசிக்குமா பசிக்காதா? பசிக்குமா பசிக்காதா? மண் பசித்ததாலே தான் நூற்றாண்டுகளாக உங்களையும் என்னையும் என் முன்னோர்களையும் அது சாப்பிட்டு கொண்டே இருக்கிறது. அம்மாடு சொல்றான், அந்த அங்கே புதுசாக ஒரு 2 ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன், அங்கே ஒரு 19 சென்ட் வாங்கி போட்டிருக்கேன், இங்கே ஒரு 3 ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன். நீ எங்கே வேணால் வாங்கி போடு, மண் ஒன்றை வாங்கி போட்டுரும், ஒன்றை வாங்கி போட்டுரும். அவ்வளோதான் மரணம். யாராயிருந்தாலும் தின்னுரும். முடிசார்ந்த மன்னரும் முடிவில் பிடிசாம்பல்.
ஒரே ஒரு விஷயம் தான் மரணத்தில் நீங்க தெரிஞ்சுக்கணும். இதை ஏன் இன்னைக்கு நீ பேசுறேன்னு கேட்குறீங்களா? ஒரே ஒரு தகவல் சொல்றேன் கேளுங்க. யாருக்கும் பயன்படாமல், யாருக்கும் பயன்படாமல், நல்லா கேட்டுக்கங்க, யாருக்கும் உதவாமல், யாருக்கும் பயன்படாமல், யாருக்கும் உதவாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு யாராவது இறந்து போனால் அது இழிவு. சரியா? தப்பா ரைட்டா? ஒன்று குடும்பத்துக்கு, இல்லை வீட்டுக்கு, இல்லை ஊருக்கு, இல்லை தெருவுக்கு, நாட்டுக்கு. ஆனால் யாருக்கும் எதற்கும் பயன்படாமல் ஒருவன் வாழ்ந்து தின்று, தானே தின்று தானே வாழ்ந்து பிறருக்கு பயன்படாமல் இறந்து போனால் அதன் பெயர் என்ன? இழிவு. இழிவு என்கிற அந்த சொல்லிலே இருந்துதான் இழவு என்கிற சொல் பிறந்தது. ஆமா, என்ன இழவு? என்ன இழவு அப்படின்றது வசை சொல்லா என்ன பாராட்டு சொல்லா? என்ன இளவுக்கு இதை சொல்ற, என்ன இளவுக்கு இதை பேசுற அப்படின்னா, இழிவிலே இருந்து பிறந்தது இழவு. யார் எந்த பயனும் இல்லாமல் வாழ்ந்து இறந்து போனார்களோ அவர்களது மரணம் இழிவானது.
படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது. முயூவ விளக்க உரை. நாட்டை ஆளும் தலைவருடைய உறவுத்தானே வந்து சேர்ந்தாலும் சோம்பல் உடையவர் சிறந்த பயனை அடைய முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலம் முழுவதும் ஆண்ட மன்னர்களின் செல்வம் எல்லாம் சேர்ந்திருந்தாலும் சோம்பலை உடையவர் நல்ல பயனை அடைவது அரிது. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையவரின் அன்புக்கு பாத்திரமானவராக இருப்பினும் சோம்பலுடையவர்கள் பெருமை எனும் பயனை அடைவதென்பது அரிதாகும். படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது. முயூவ விளக்க உரை. நாட்டை ஆளும் தலைவருடைய உறவுத்தானே வந்து சேர்ந்தாலும் சோம்பல் உடையவர் சிறந்த பயனை அடைய முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலம் முழுவதும் ஆண்ட மன்னர்களின் செல்வம் எல்லாம் சேர்ந்திருந்தாலும் சோம்பலை உடையவர் நல்ல பயனை அடைவது அரிது. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையவரின் அன்புக்கு பாத்திரமானவராக இருப்பினும் சோம்பலுடையவர்கள் பெருமை எனும் பயனை அடைவதென்பது அரிதாகும். படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது. முயூவ விளக்க உரை. நாட்டை ஆளும் தலைவருடைய உறவுத்தானே வந்து சேர்ந்தாலும் சோம்பல் உடையவர் சிறந்த பயனை அடைய முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலம் முழுவதும் ஆண்ட மன்னர்களின் செல்வம் எல்லாம் சேர்ந்திருந்தாலும் சோம்பலை உடையவர் நல்ல பயனை அடைவது அரிது.
கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையவரின் அன்புக்கு பாத்திரமானவராக இருப்பினும் சோம்பலுடையவர்கள் பெருமை எனும் பயனை அடைவதென்பது அரிதாகும். படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது முயூவ விளக்க உரை. நாட்டை ஆளும் தலைவருடைய உறவுத்தானே வந்து சேர்ந்தாலும் சோம்பல் உடையவர் சிறந்த பயனை அடைய முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலம் முழுவதும் ஆண்ட மன்னர்களின் செல்வம் எல்லாம் சேர்ந்திருந்தாலும் சோம்பலை உடையவர் நல்ல பயனை அடைவது அரிது. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையவரின் அன்புக்கு பாத்திரமானவராக இருப்பினும் சோம்பலுடையவர்கள் பெருமை எனும் பயனை அடைவதென்பது அரிதாகும். படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது முயூவ விளக்க உரை. நாட்டை ஆளும் தலைவருடைய உறவுத்தானே வந்து சேர்ந்தாலும் சோம்பல் உடையவர் சிறந்த பயனை அடைய முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலம் முழுவதும் ஆண்ட மன்னர்களின் செல்வம் எல்லாம் சேர்ந்திருந்தாலும் சோம்பலை உடையவர் நல்ல பயனை அடைவது அரிது. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையவரின் அன்புக்கு பாத்திரமானவராக இருப்பினும் சோம்பலுடையவர்கள் பெருமை எனும் பயனை அடைவதென்பது அரிதாகும். படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது முயூவ விளக்க உரை. நாட்டை ஆளும் தலைவருடைய உறவுத்தானே வந்து சேர்ந்தாலும் சோம்பல் உடையவர் சிறந்த பயனை அடைய முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலம் முழுவதும் ஆண்ட மன்னர்களின் செல்வம் எல்லாம் சேர்ந்திருந்தாலும் சோம்பலை உடையவர் நல்ல பயனை அடைவது அரிது. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையவரின் அன்புக்கு பாத்திரமானவராக இருப்பினும் சோம்பலுடையவர்கள் பெருமை எனும் பயனை அடைவதென்பது அரிதாகும். படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது முயூவ விளக்க உரை. நாட்டை ஆளும் தலைவருடைய உறவுத்தானே வந்து சேர்ந்தாலும் சோம்பல் உடையவர் சிறந்த பயனை அடைய முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலம் முழுவதும் ஆண்ட மன்னர்களின் செல்வம் எல்லாம் சேர்ந்திருந்தாலும் சோம்பலை உடையவர் நல்ல பயனை அடைவது அரிது. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையவரின் அன்புக்கு பாத்திரமானவராக இருப்பினும் சோம்பலுடையவர்கள் பெருமை எனும் பயனை அடைவதென்பது அரிதாகும். படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது முயூவ விளக்க உரை. நாட்டை ஆளும் தலைவருடைய உறவுத்தானே வந்து சேர்ந்தாலும் சோம்பல் உடையவர் சிறந்த பயனை அடைய முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலம் முழுவதும் ஆண்ட மன்னர்களின் செல்வம் எல்லாம் சேர்ந்திருந்தாலும் சோம்பலை உடையவர் நல்ல பயனை அடைவது அரிது.
கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையவரின் அன்புக்கு பாத்திரமானவராக இருப்பினும் சோம்பலுடையவர்கள் பெருமை எனும் பயனை அடைவதென்பது அரிதாகும். படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது முயூவ விளக்க உரை. நாட்டை ஆளும் தலைவருடைய உறவுத்தானே வந்து சேர்ந்தாலும் சோம்பல் உடையவர் சிறந்த பயனை அடைய முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலம் முழுவதும் ஆண்ட மன்னர்களின் செல்வம் எல்லாம் சேர்ந்திருந்தாலும் சோம்பலை உடையவர் நல்ல பயனை அடைவது அரிது. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையவரின் அன்புக்கு பாத்திரமானவராக இருப்பினும் சோம்பலுடையவர்கள் பெருமை எனும் பயனை அடைவதென்பது அரிதாகும். படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது முயூவ விளக்க உரை. நாட்டை ஆளும் தலைவருடைய உறவுத்தானே வந்து சேர்ந்தாலும் சோம்பல் உடையவர் சிறந்த பயனை அடைய முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலம் முழுவதும் ஆண்ட மன்னர்களின் செல்வம் எல்லாம் சேர்ந்திருந்தாலும் சோம்பலை உடையவர் நல்ல பயனை அடைவது அரிது. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையவரின் அன்புக்கு பாத்திரமானவராக இருப்பினும் சோம்பலுடையவர்கள் பெருமை எனும் பயனை அடைவதென்பது அரிதாகும்.